இதுதான் வந்து போட் சாகச போட்டு.
பாருங்க, மோகனதாஸ், எங்களை வியூ எல்லாரும் நிற்கிறோம். இப்போ அண்ணா வந்து போட்டை கொண்டு போகிற கரைக்கு.
ரங்கி வந்துட்டோம். இப்ப Ranjith ரங்கி கொண்டு நிற்கிறார்.
இங்க வந்தது நான், மோகனதாஸ், மற்ற jaffna பிபு, மற்றது உலாத்துப்படின்னு சொல்லி நாலு பேரும் வந்துறாங்க.
ஆண்டவர் இயேசுவோடு கல்வாரி நோக்கிய பயணத்திலே.
வணக்கம் ப்ரோவலே. எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாலதீவுக்கு போகிறோம். பாலைதீவு பெருநாள், அதாவது பெருநாள் திருவிழா நடக்குது. அதை முன்னிட்டு நாங்கள் போகிறோம். நாளைக்கு வந்து அங்கே திருவிழா. அப்போ நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கோம். குருநகர் கடற்கரையிலேருந்து தான் போகிறோம், ஜெட்டிலேருந்து தான் போய் கொண்டிருக்கோம். எங்களுக்கு குருநகரில் இருக்கிற அண்ணா வந்து எல்லா போட்டும் போயிட்டுது. ஆனால் ஒரு அண்ணா வந்து எங்களுக்காண்டி தன்னை போட்டை இயக்கி கூட்டிக்கிட்டு போகிறார், எடுத்து கூட்டிக்கிட்டு போகிறார். நாங்கள் முதல் முதல் போகிறோம் மட்டும். வாங்க வாங்க, என்ன நடக்குன்னு பார்ப்போம். யாரும் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஆதரவு தாங்க. வாங்க, அப்படி தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். இங்கே இந்த பாலைதீவு போகிறதுக்காண்டி தான் இப்போ நாங்கள் வந்த நாங்கள். எங்களுக்கு பின்னே தான் நாங்கள் போகிற ஐடியாவிலேருந்து நாங்கள் 5 மணி 6 மணி போல். இவன் தம்பி வியூசன் தான் சொன்னவன், இன்றைக்கு காத்தாம், அதால் வந்து பின்னேரம் போகிறது கொஞ்சம் சில வேளை மட்டும் மட்டும் இருக்குமெண்டான். சரிடா தம்பி ஓகேன்னு சொல்லிவிட்டா பஸ் கேட்டா 3 மணிக்கு போட் போதாம். 3 மணிக்கு இந்த 3 மணி போட் போட்டுது. பார்ப்போம், அடுத்த போட் எத்தனை மணி கிடைச்சா நல்லது, பார்த்துட்டு போவோம். இது வந்து நாங்கள் நிற்கிற குருநகர் ஜெட்டி பார்த்தா தெரியும். இது இந்த போட்டெல்லாம் வந்து ஆழ்கடலுக்கு போய் வர போட்டுகள். தங்கி நிற்கிறையில் இப்போ பின்னேரம் போனால் அடுத்த நாள் காலையில் வந்துருங்க இந்த போட்டுகள். அங்கே அதில் பெரிய ஒரு போட்டு நிற்கிது பாருங்க. அது வந்து இந்தியா போட். எவ்வளோ போட்டுகள் நிற்கிதுண்டு. இது வந்து மீன் எடுக்க போகிற படகு. இதில் வந்து தங்களோட சொந்த போட்டில் பாலதீவுக்கு போவீங்க. போட் வந்து போகுது.
இது வந்து குருநகர் சங்கத்தால் ஓடுற போட்டா. இந்த போட் வந்து பார்க்கல ரக்கி போட்டு வருது. இது வந்து காலையில தான் திரும்ப போகும். மீன்கள் என்னத்துக்கு கொண்டு வரீங்க? மீன்கள் என்னத்துக்கு கொண்டு போறீங்க? அங்க பாலதீவுக்கு. இந்த மீன்கள் எல்லாம் பாலதீவில் இருக்க ஆட்களுக்கு சமைச்சு சாப்பிட்றதுக்கு கொண்டு போயினமாம். அண்ணா வந்து பெரிய கடலாட்ட தொழிலாளியாம். எனக்கு சொன்னார், இப்ப கடலுக்கு ரங்கி குதிக்க போறேன்ண்டு.
அவரை புரியப்பா.
நாங்க கேட்ட உடனே இந்த அண்ணையாக்கெல்லாம் ஓமன்னு சொல்லி வந்தவை எங்களுக்கு ஏத்திக்கொண்டு போறோம்னு சொல்லி தாங்களும் போறோம்.
இந்த கறி தான் ஜனத்துக்கு கொடுக்க போறோம்.
ஓகே.
இந்த கறி, இந்த கறி, அந்த கறி, ஓ, ஜனத்துக்கு கொடுக்க போறோம். புரியா? காசு வேணாம்.
இப்போ வந்து போட் வழுக்கிட்டுட்டு, ஆனால் திருப்பி யார் ரெண்டு பேர் வரிட்டோம்னு சொல்லி இப்போ கரைக்கு போகிறோம்.
முதல் தரமோ?
கச்சதீவுக்கு போனாங்க. இந்த முறை போக சந்தர்ப்பம் கிடைக்கல.
டேய், டேய், ஆளுக்கு 500 ரூபா. வரீங்களா?
என்னடா, இதான் எனக்கு பாலதீவுக்கு ஃபர்ஸ்ட் டைம், முதல் முறை போகிறேன். இந்த முறை எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது. இதில் வர போட் எல்லாம் வந்து பாலதீவுக்கு போட்டு வர போட்டுகள்லாம். இது வந்து அஞ்சு மாடி குடியிருப்புன்னு சொல்கிறது. போட் வந்து ஓட வழுக்கிட்டு. இந்த அண்ணையாக்கெல்லாம் நாங்களை இப்போ கூட்டிக்கொண்டு போயினோம் எங்களோட.
யோசிக்க தேவையில்ல. சாப்பாடுக்கு எந்த ஊர்ல பஞ்சம் இல்ல.
ஓகே.
இங்க மூணு நேரம் சாப்பிடலாம்.
சரி, சந்தோஷம். இதே போதும், வேற ஒன்றும் வேண்டாம்.
வேற என்ன, காசு பணத்தை நான் யோசிக்கல. மூணு நேரம் சாப்பிடலாம்.
சந்தோஷம். இந்த வார்த்தையே போதும் சாப்பிடாத சமன்.
அவருக்கு சொன்னா அவருக்கு புதுசோட கைக்கிட்டா உங்களை காட்டினேன்.
நான் போஸ் இல்ல.
அவரா சொன்னவர்.
இங்க முதலாளி என்ற ஒருத்தரும் இல்ல, எல்லாரும்
முதலாளி தான். சாப்பாட்டுக்கு நான் பின்னுக்கு நிக்க மாட்டேன். இன்னைக்கு நான் போறேன். உங்களுக்கு சாப்பாடு இந்த இரவா நான் கறி போறேன். உங்களுக்கு சமைச்சு தருவேன்.
ஓகே.
நீங்க எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நான் போடுறேன். எந்த இடத்துல
எங்களுக்கு தெரியாது, புது இடம். இன்றைக்கு தான் முதல் முதல் வாரோம். இன்றைக்கு தான் முதல் முதல் வாரோம்.
வாரீங்க. அடே, சரியான உடம்புடா, படுக்கையிலாடா. குட்டி, நான் இந்த கிழமை போனான். நேற்று தான் வந்தான். திரும்ப இன்றைக்கு போறேன்.
கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்துல இருந்து குருநகர்ல இருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டோம். இதுல ஒரு போட் ஒன்று வருது பாருங்க. ஓ, இது வந்து லோட் இல்லாமல் வருது. பாலைதீவு ஆக்களை ரக்கி போட்டு.
போயிட்டு வந்து கொண்டிருக்கிறேன்.
இதுல பாருங்க, கடலுக்கு நடுவுல வந்து ஒரு அந்தோணியார் சிறுவம் ஒன்று வச்சிருக்கணும், சிலை ஒன்று. இதுல தெரிகிறது வந்து பாருங்க, இதுல தெரிகிறது எல்லாம் வந்து தரங்கிளப்பு காற்றாலைகள். இவ்வளவு வந்து தரங்கிளப்புல இருக்கிற காற்றாலைகள். இந்த போட் வந்து 15 ஹோஸ் இன்ஜின். ஆனா வந்து ஆக்கள் இல்ல, அதுல என்ன ஸ்பீடா போகுதுன்னு பாருங்க. இதுல தெரிகிறது வந்து தான் மண்டதீவு முனை என்று சொல்றது. மண்டதீவு. இஞ்சால வந்து கல்லடி காட்டுறேன் பாருங்க. இதுல வார ரோலர் என்று சொல்ற சின்ன ரோலர் வந்து இது வந்து இப்ப காற்றை பயன்படுத்தி பாயில வருது பாருங்க. இப்ப காத்து கொஞ்சம் பலப்பா அடிக்கிறதால வந்து பாய் போட்டு கொண்டு வரீங்க. அதால வந்து அவங்களுக்கு மண்ணெண்ணெய் வந்து கொஞ்சம் சேமிக்கப்படும். சின்ன ரோலர் வந்து இது வந்து இப்ப காற்றை பயன்படுத்தி பாயில வருது பாருங்க. காற்று கொஞ்சம் பலப்பா அடிக்கிறதால வந்து பாய் போட்டு கொண்டு வரீங்க. அதால வந்து அவங்களுக்கு மண்ணெண்ணெய் வந்து கொஞ்சம் சேமிக்கப்படும். பாருங்க எப்படி ஓடுது, அந்த இன்ஜின்லயும் பாயிலையும் போட்டு ஓடுது. சும்மா நல்ல ஸ்பீடா ஓடுது இந்த ரோலர். பாருங்க எப்படி ஓடுது, பாயிலையும் போட்டு ஓடுது. சும்மா நல்ல ஸ்பீடா ஓடுது இந்த ரோலர். இதுல ஒரு போட் ஒன்று வருது பாருங்க, என்ன ஸ்பீடா பிடிக்க மாட்டேன். என்னண்டா சில லோட் இல்லையண்டா வந்து ஸ்பீடா ஓட முடியும். லோட் அதாவது வெயிட் கூடாண்டா இது வந்து ஓட இயலாது. அது வந்து வெயிட் இல்லாமல் வருது, அதனால நல்ல ஸ்பீட் ஓடுது.
இது வந்து பூநகரி கேரதீவு. ஓ, இது வந்து பூநகரியில வந்து இதை வந்து இந்த இடம் பள்ளிக்கூடான்னு சொல்றது. பள்ளிக்கூடாண்டு அந்த கடற்கரை தான் இது. என்ன போட் ஆடுறதுல கேமரா மாடுது. இந்தியாவில் வந்து அப்படியே கடல், தொடுகடல், பெருங்கடல்.
என்னண்டா போட் பழுதா போய் கட்டி இழுத்து கொண்டு போயினோம்.
இதுல பாருங்க, போட் வந்து பழுதா போய் கட்டி இழுத்து கொண்டு போயினோம். கடல் ஆட்டத்துக்கு வந்து தெரியுது இல்ல, கட்டி இழுத்து கொண்டு போயினோம் அந்த போட்டை. கிட்டத்தட்ட 7 பாகம் தண்ணியா இந்த இடம். 7 பாகம்ண்டா கிட்டத்தட்ட ஒரு பாகம் 6 அடி. அவ்வளவு ஆழம் வருமான்னு சொல்லினோம். மற்ற இன்றைக்கு காத்து கூட, காத்து கூடன்றதால வந்து போட்டோட கஷ்டம். ஆனா மத்தியானத்துக்கு முதல் வந்து காத்து இல்லையா, அப்ப போட்டெல்லாம் ஓடினதாம். பாப்போம், முதல் முதல் பாலைதீவு போற அனுபவத்தையும் பாப்போம் அங்க போய் எப்படி என்று.
என்னண்டா பாலைதீவு கிட்ட வந்துட்டோம். எப்படி ஒரு 10 நிமிஷத்துல உள்ள போயிடுவோம்.
இப்படித்தான் எங்கண்ட உறவுகள் வந்து அந்த காலத்துல கப்பல்ல போனவைகள் வேற நாடுகளுக்கு. பாருங்க, இவ்வளவு வந்து எங்கட மக்கள் வந்து டென்ட் அடிச்சிருக்கணும் இந்த இடத்துல. டென்ட் அடிச்சு தான் எல்லாம் தங்கி இருக்கணும். கிட்டத்தட்ட போன திங்கக்கிழமையே வந்துட்டு இங்க வந்திருந்து தங்கி இருக்கணும் வழி வர்றதுக்கு. கிட்ட போய் பார்ப்போம் என்ன மாதிரி. சில வேளை எங்கட கேமராக்கும் தெரியாது அவ்வளோ வடிவா. கிட்ட போய் பார்ப்போம். ஸ்ரீலங்கா நேவின்ற போட் வருது பாருங்க பாதுகாப்புக்கு. இதுகள் வந்து சரியான ஸ்பீடா ஓடும். ஆனா வந்து ஆக்களை கணக்க பேரை ஏத்த இயலாது. இது வந்து பாதுகாப்புக்காண்டி வாடுறது ரோந்து போட்டுகள்.
இதுதான் வந்து போட் சாகச போட்டு. பாருங்க, நேவி போட் வந்து வருது பாருங்க.
டேய், கிட்ட வச்சு டேய், போட்டு எடு.
பாத்தீங்களா?
இது அவன் வந்து ஃபுல் ஸ்பீட் இல்ல, அவன் ஃபுல் ஸ்பீட் இன்னும் நல்ல ஸ்பீட் வேகமா இருக்கும். இது வந்து இப்ப கரையை வந்ததால அவையில் வந்து கொஞ்சம் ஸ்லோவா வந்து கொண்டிருக்கணும்.
சரியான ஸ்பீடா வந்து போய் கொண்டிருக்காங்க.
பாத்தீங்கன்னா சொன்னா கரைக்கு வந்துட்டோம், பாலைதீவு கரைக்கு. உள்ள போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது, என்னென்ன நடக்குது என்ன வந்து உள்ள போய் பார்ப்போம்.
சூரியன் வந்து மறையிற நேரம் மண்டலத்தில் வந்து இதில் நிற்கிறாங்களே போட்டுகள், மற்ற ஆக்கள் போட்டிருக்க டென்ட்டுகள் உங்களுக்கு தெரியுதோன்னு தெரியல. கிட்ட போயிட்டு காட்டுறேன் பாருங்க. இதில் நிற்கிற எல்லாமே போட்டுகள் வந்து தங்கி நிற்கிது. திங்கக்கிழமையிலேருந்து இங்கே நிற்கிது போட்டுகள். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எங்கட தமிழ் மக்கள், எங்கட ஈழ மக்கள்லாம் ஃபுல்லாகவே வந்து நிற்கணும். இது வந்து மிகவும் பெருசாக கொண்டாடப்படுற ஒரு திருவிழா. எங்கட கச்சதீவு எப்படியோ அதே மாதிரி தான் இது பாலதீவம்.
கரையை நோக்கி சென்று கொண்டுள்ளோம். இல்லை, நங்கூரம் மட்டும் தான் வச்சிருக்கேன் வேணா.
நாங்கள் எல்லா போட்டும் வந்து
மன்னார்ல இருந்து போட் வந்திருக்கோம்.
எல்லாரும் வந்து
இது வந்து வன்னியில இருந்தெல்லாம் போட்டல் வந்திருக்காங்க இங்க.
வன்னி பிரதேசம், மன்னார் பிரதேசம் எல்லாம் வந்திருக்கு.
பார்த்தீங்கன்னா கிட்ட வந்துட்டோம். எல்லாருமே டென்ட் அடிச்சிருக்கணும். எங்கள்கிட்ட உறவுகள் வந்து முழு பேருமே டென்ட் அடிச்சிருக்கணும். போட்டை கொண்டு எங்கே பார்க் பண்ணுறேன்னு தெரியாமல் அண்ணா நிற்கிறார். ஏன்டா கரையில் விட்டால் தான் எங்களை சேஃபாக ரக்கலாமண்டு. இங்கே பாருங்க, இப்படி போட்டுகளை பாருங்க, ஃபுல்லாக இவ்வளோ நிற்கிதண்டு. இப்போ வந்து போட்டை கரையில் போடுறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஏண்டா நாங்கள் இந்த உடுப்பாலையில் நினைஞ்சிடோம்னு சொல்லி அன்னையாக்கள் கரைக்கு கொண்டு போயினோம். உறவுகளை பாருங்க, எல்லாம் கடற்கரையில் இந்த விளையாடி கொண்டிருக்கீங்க. பாருங்க, மோகனதாஸ், எங்களை வியூ எல்லாரும் நிற்கிறோம். இப்போ அண்ணா வந்து போட்டை கொண்டு போகிற கரைக்கு இங்கே நிப்பாட்டிட்டு இப்போ போட்டை இழுத்து கொண்டு போகிற கரைக்கு. எவ்வளோ ஆழ்வம் பாருங்க இந்த கடல். இது பக்கத்தில் இருக்கு. ஆனால் இந்த அண்ணன் எவ்வளோ ஆழ்வம் பாருங்க. ஓ.
ரங்கி வந்துட்டோம். இப்ப ரஞ்சித் ரங்கி கொண்டு நிற்கிறார். உதவி செஞ்சு கொண்டிருக்கார் ரஞ்சித்.
இப்போ இந்த அண்ணா தான் எங்களை கூட்டி வந்தவர் குருநாகல் ஜெட்டியிலேருந்து. இப்போ வந்து எங்கே போகிறாருண்டா, சேதிக்க போகிறீங்க, வீட்டுக்கு போகிறீங்க. ஆ, ஓகே, சரி, இப்படியே போவோம். இதான் முதல் முதல் வந்திருக்கோம். இப்படியே சுற்றி பார்ப்போம் என்ன மாதிரிண்டு. ஓ, வெள்ளம் வந்தால் மேலே ஏறுமா. இப்போ போய் கொண்டிருக்கிறோம்.
இல்லைன்னா கூட்டி வந்து இவர் தான் இதான் அண்ணன் இந்த கொட்டகை. கிட்டத்தட்ட நாளைக்கு மட்டும்தான் ஒரு நாள் திருவிழா. அந்த திருவிழாக்கு கிட்டத்தட்ட இப்போ ஒரு கிழமை ஒன்றரை கிழமையா இங்கே வந்து ஆட்கள் இருந்து அந்த திருவிழாவை செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காண்டி கொண்டாடுறதுக்காண்டி இங்கே வந்திருக்கணும். போட்டோவில் பாருங்க, எவ்வளோ போட்டோவில் வந்து கரையில் நங்கூரம் மட்டும் நிற்கிதுன்னு சொல்லி. டென்ட் அடிச்சு தான் நல்லா இருக்கு. நம்ம கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியுது. ஆனால் கச்சாதீவில் இப்படி டென்ட்டில் அடிக்கிற இல்லை. அங்கே வந்து இந்த மரங்களை வந்து குடைஞ்சி அதுக்குள்ள இருக்கிற நல்ல நல்ல ஒரு இயற்கையாக இருப்பினா. இப்போ உள்ளே வந்து போய் கொண்டிருக்கிறோம். உள்ளே வந்து இப்போ உள்ளே போய் கொண்டிருக்கோம். ரெண்டு கரையிலையும் வந்து எங்களோட உறவுகள் வந்து கூடாரம் அமைச்சு டென்ட் அடித்து தங்கி இருக்கணும். இதே மாதிரி தான் கச்சதீவும் இருக்கும். ஆனால் கச்சதீவில் வந்து இப்படி டென்ட்டுகள் அடிச்சிருக்க மாட்டேன், மரங்களுக்கு குடைஞ்சிருப்பினா.
வாரன்னு ஃபோன் பண்ணீங்க.
அதான் நீங்கள் ஊரில் ஒரு பிரச்சனை.
வேறு ஒருத்தர் நல்லபடியாக எடுத்து போட்டுருக்கானுங்க. கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக ஹைட்ஸ்ல இருந்து வரைக்கும் கச்சேரி போக முடியாது.
எல்லாரும்
அப்போ என்ன இதெல்லாம் ஷூட்டிங் எடுத்துட்டு வரீங்களா?
அதான் எடுத்து உட்காந்து
அவங்களை நாங்களும் நாளைக்கு முகத்தை காட்டத்தானே வந்து சரி, அதான் இந்த இருக்கு.
போட்டு வாங்க, சுற்றி கொண்டு.
இந்த டென்ட்டுக்கு அடுத்த போட்டு தான் இருக்கு.
சரி சரி.
சரிதானே? நம்பர் இருக்குது, அடிக்க. சரியா?
ம் வந்து வந்தது நான், மோனதாஸ், மற்ற ஜெஃப்னா பிபு, மற்றது உலாத்துப்படியான்னு சொல்லி 4 பேரும் வந்துறாங்க. இப்போ கிட்டத்தட்ட சர்ச்சு கிட்டத்தட்ட வந்துட்டோம் பக்கத்தில்.
கோயிலில் வந்து பூஜையில் வந்து துவங்கிடுது. அதை பார்க்க தான் நாங்கள் போகிறோம்.
சர்ச்சில் ஆராதனை நடக்குது. நாங்கள் போன பாதையால் போயில்லாத அதில் வந்து இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கிறதால இதுக்குள்ளால போக சொல்லி போகிறோம். கேட்குறதெல்லாம் சர்ச்சுக்கு போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இராணுவத்தின் நேவி போட்டுகள் வந்து நிற்கிறதுக்குரிய இடம் இது. வந்து துறைமுகமாக செய்திருக்கணும். கல்லில் பார்த்தா தெரியும். கிட்டத்தட்ட சர்ச்சுக்கு பக்கத்தில் வந்துட்டோம்.
ஆண்டவர் இயேசுவோடு உண்டு குடித்து 3 வருடமாக அவரோடு இருந்து இல்லாத அக்கறை, உதவிகளை பெற்றவர்களுக்கு இல்லாத அக்கறை, தான் உண்டு தன் கண்ணை தொழிலுண்டு என எங்கோ இருந்தவர்
இப்போ சர்ச்சுக்குள்ள முன்னாடிக்கு வந்துட்டோம். போய் ஆண்டவருடைய தரிசனத்தை பெற்றுக்கொள்வோம்.
இடம் பிடிக்கின்றான். சுமந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஏன் நமது உறவுகளாக இருக்கலாம், நமது நண்பர்களாக இருக்கலாம், சகோதர
நாளைக்கு தான் திருவிழா வந்து பெருசாக வந்து நடக்கும். இன்றைக்கும் ஆராதனையில் நடந்து கொண்டிருக்கு.
ஏதோ ஒரு விதத்திலே நாள்தோறும் சிலுவைகளை சுமந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற மனநிலை, சுகங்களை பிறருக்காக விட்டுக் கொடுக்க
உறவுகள் வந்து ஆராதனை செய்து கொண்டிருக்கிறோம்.
அதனால் நாங்கள் பல காரணங்களை அடுக்கிக் கொண்டே போகின்றோம். சிந்தித்து பார்ப்போம் சகோதர சகோதரிகளே. ஆண்டவர் இயேசுவோடு கல்வாரி நோக்கிய பயணத்திலே நமது வாழ்க்கையிலே பயணிக்க வேண்டும் என்றால் ஆண்டவர் இயேசு சொல்ல.